அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? விருந்தோம்பல் செய்யாதவருடைய நிலைமை என்ன? விருந்தோம்பல் செய்யாதவர்களுடைய நிலைமை நிலைமை என்னவா? விருந்தோம்பி பற்றற்றும் என்பார் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதவர். விருந்தினரை பேணி அந்த யாகத்தின் பலனை பெறும் பேறு அற்றவர். செல்வத்தின் காத்தும் அதனை இழக்கும் போது, செல்வத்தை மட்டுமே சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கின்றவர், அதை சிரமப்பட்டு சேர்த்து வச்சிருப்பார். அவருக்கு வந்து பல துன்பங்கள் வரும். செல்வம் ஒரு நாள் அழிந்து போகும். சேர்க்காமல் செல்வத்தை மட்டும் சேர்த்தால் அது ஒரு நாள் செலவழிந்து போகும். அப்பொழுது யாருடைய துணையும் இல்லாமல் வருத்தம் அடைவார், துன்பம் அடைவார் என்று சொல்கிறார். விருந்தினர் உபதேசம் செய்யாதவர் வாழ்வில் மிகப்பெரிய துன்பத்தை சந்திப்பார் பின்னாடி என்று சொல்கிறார். புண்ணியத்தை சேர்க்கிறார் விருந்தினர் என்று குறிப்பிடுகிறார். விருந்து படைப்பவர்கள் புண்ணியத்தை சேர்க்கிறார் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.